இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மினி செவ்வாய் கிரகத்திலே இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இது தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கு. சிகப்பு மண்ணுடைய பாலைவனம் அப்படின்ட்டு ரொம்ப பேர் சொல்லுதாங்க. வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மினி செவ்வாய் கிரகத்திலே இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இதனுடைய இடத்த அமைப்பை பாருங்கள். ஒரு செவ்வாய் கிரகத்தில் வந்து நீங்கள் சேட்டலைட்டு ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. செவ்வாய் கிரகத்தில் நில அமைப்பு வந்து எப்படி இருக்கோ, என்ன கலரில் இருக்கோ அதே மாதிரி ஒரு கலர் உடைய ஒரு பகுதியில் தான் நம்ம இருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு இடத்துல மாத்திரம்தான் இருக்குது. அது நம்ம தென் தமிழகத்தில் வந்து இருக்குது. தூத்துக்குடி மாவட்டம் thiruchendur அருகில் உள்ள தேரி குடியிருப்பு அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இந்த தேரிக்காடு இருக்குது. இந்த தேரிக்காடின் சிறப்பு அம்சமே பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே உள்ள அந்த செம்மண் தான், அந்த சிகப்பு நிறம் கொண்ட மணல். இந்த மணல் தான் இந்த தேரிக்காட்டினுடைய சிறப்பு அழகு. இது ஒரு பாலைவனம், சிகப்பு மண்ணுடைய பாலைவனம் அப்படின்ட்டு ரொம்ப பேர் சொல்லுதாங்க. அறிவியல் விஞ்ஞானிகளும் இங்கே வந்து ஆராய்ச்சிகள் வந்து ரொம்ப பண்ணுதாங்க. இது வந்து நம்ம பண்டைய காலத்துக்கும் இந்த நிலப்பரப்புக்கும் தொடர்பு இருக்குன்ட்டு பல விஞ்ஞானிகளை வந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா செம்மண் தான் அந்த பகுதியில் வந்து ரொம்ப சிறப்பு அம்சம். இப்போ பாருங்க, நான் மண் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அங்கே பாருங்க, மணலை பாருங்க. இந்த சிகப்பு நிறம் கொண்ட இந்த மணல் தான் இந்த ஏரியாவினுடைய சிறப்பு அம்சமே. இது சுமார் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 சதுர கிலோமீட்டர் 6 சதுர கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்கு. இப்போ சொல்லணும் அப்படின்னா, சரியா சொல்லணும்னா 12,000 to 15,000 acre, அவ்வளோ ஏக்கருக்கு இந்த சிகப்பு பாலைவனம், சிகப்பு மணல் கொண்ட பாலைவனம் பரவி கிடக்குது. இது நம்ம தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. நமக்கு ஒரு பெரிய பெருமை. யாருனாலும் இங்கே வந்தால் ஒரு வீடியோ ஷூட்டுக்கோ ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை வேணும் அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். இப்போ நான் இந்த இடத்தினுடைய பகுதிகள், இதில் இருக்கக்கூடிய மரம் செடிகள் என்னெல்லாம் இதில் விளையுது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகும். இட அமைப்பை நான் உங்களுக்கு காட்டுதேன். வீடியோவிலேயே ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்க்கும். இட பகுதிகள் எப்படி இருக்குது, மணல் எப்படி இருக்குது, மணல் குன்றுகள் எப்படி இருக்குது, இதில் என்னென்ன தாவரங்கள் விளையும் அப்படிங்கிறத நம்ம அந்த வீடியோவை பார்ப்போம். நண்பர்களே, இந்த மாதிரி ஒரு இடம் நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கா அப்படிங்கிறதுக்கு ரொம்ப பேர் வந்து தெரியாமல் இருக்காங்க. தமிழ்நாட்டில் இப்படி ஒரு இடம் இருக்குதா அப்படின்னு இன்னும் ரொம்ப பேர் தெரியாமல் இருக்காங்க. தென் மாவட்டங்களை உள்ளவங்களுக்கு, தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரி இடங்கள்ல உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கு அப்படின்னுட்டு தெரியும். ஆனால் மற்ற பகுதியில், அதாச்சும் வேற மாவட்டங்களில், தெற்கே இருக்க மாவட்டங்களில், தமிழ்நாட்டில் தென்கோடி இருக்க மாவட்டங்களில் இருக்கவங்களுக்கு இப்படி ஒரு இடம் வந்து இருக்கதா, இப்படி ஒரு பாலைவனம் மாதிரி ஒரு அமைப்பு இருக்குதா? பாலைவனம் அப்படின்னா ஒன்றுமே தாவரங்கள் விளையாம ஒரு பகுதியாக இருக்கும். ஆனால் இந்த பாலைவனம் பகுதி வந்து இந்த சிகப்பு நிற மண் பாலைவனம் வந்து தாவரங்களும் இந்த மண்ணில் வந்து விளையுது, வளருது அப்படிங்கிறது தான் இதனுடைய சிறப்பு அம்சமே. ஆனால் எல்லா தாவரங்களும் விளையாது, ஒரு குறிப்பிட்ட தாவரங்கள் மட்டும்தான் இந்த பகுதியில் வந்து விளையும். இந்த மண்ணை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, ஏரியாவை பாருங்க, எவ்வளவு சரௌண்டிங்கு, எவ்வளவு தூரம் இருக்குன்ட்டு பாருங்க. சுத்தி ஒரு இது வந்து ஒரு காடு தான், கிட்டத்தட்ட இது வந்து தேரி காடு தான். எவ்வளவு தூரம் இந்த இடங்கள் இருக்குதுன்ட்டு பாருங்க. ஃபுல்லா செம்மண் மணல் கொண்ட அந்த குன்றுகள், இதுல விளையக்கூடிய அந்த தாவரங்கள். இது என்ன மரம்னு எனக்கு தெரியல. ஆனா இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பாதாம் மாதிரி ஒரு பருப்பு இருக்கும்ல, அந்த மரம் வந்து இருக்கு. இந்த செடி வந்து தான் அதிகமாக இருக்கு. இந்த செடி வந்து என்னதுன்னு எனக்கு தெளிவாக தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த செடி தான் இந்த இடத்துல, இந்த பாலைவனம் மாதிரி இருக்க இடத்துல அதிகமாக வளர்ந்துருக்கு. இதுல முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா நீர் வந்து பூமிக்கு அடியில இந்த இடத்துல அதிகமா இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா மழை பெய்த மழை வந்து பொழிகிற அந்த நீர் வரத்து தண்ணி வந்து உடனே பூமிக்கு அடியில வந்து கீழே போயிருது, வேஸ்டாவே ஆகாது. இப்போ நம்ம மற்ற பகுதியை பார்த்தோம் அப்படின்னா மழை நீர் வந்து ஓட்டத்துல இருக்கும், அது வந்து வேற ஒரு இடத்துல பெய்த மழை நீர் வந்து அந்த இடத்துல தங்காது, வேற இடத்துக்கு இடம் மாறிடும். ஆனால் இந்த பாலைவனம் மாதிரி இந்த மணல் அமைப்பு கொண்ட இந்த பகுதியில மழை வந்து எவ்வளவு பெஞ்சாலும் அதை உள்வாங்கிக்கிறோம். அதுதான் இந்த இடத்தினுடைய சிறப்பு அம்சமே. அதனால உங்களுக்கு வந்து நிலத்தடி நீர் வந்து சுத்தமா இருக்கும், நிலத்தடி நீர் அதிகமாகவும் இந்த இடத்துல இருக்கும். இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில இடத்துல 500 அடி 1000 அடி அப்படின்னு போர் போட்டு தண்ணி இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி இடத்துல இடம் வந்து பாலைவனம் மாதிரி இருக்கு. ஆனா இந்த இடத்துல உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா நீர் வந்து அதிகமா இருக்கும். ஒரு 40 அடி 30 அடியிலேயே பூமிக்கு அடியில இங்க வந்து நீர் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா மழை நீரை அப்படி உள்வாங்கி நிலத்துக்கு அடியில உடனே கொண்டு போயிருது, அதனால வேஸ்ட் ஆகாது. அதனால நீர் வரத்து இந்த பாலைவனம் மாதிரி உள்ள பகுதியில அதிகமா இருக்கும். இப்போ பாருங்க, மரங்கள் வந்து இதுல அதிகமா வளரக்கூடிய மரங்கள் வந்து அந்த தட்பவெட்ப நிலைக்கு வந்து தகுந்த மாதிரி வளரக்கூடிய மரங்கள் பனை மரம். இங்க வந்து பனை மரங்கள் வந்து அதிகமா இருக்கும். இந்த இடத்துல நான் காட்டுற இடத்துல ஒரு சில இடத்துல இருக்கு. மற்ற இடத்துங்க முக்கியமான சில இடங்கள்ல அதிகமா இந்த பனை மரங்கள் இருக்கும். அது போக கருவேலை மரம், சீம கருவேலை, இது வந்து இந்த நிலத்துல அதிகமா நீங்க பார்க்கலாம். இப்படி ஒரு இடத்த நீங்க வந்து தமிழ்நாட்டிலேயே பார்த்துருக்க முடியாது, எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. தமிழ்நாட்டில தான் இருக்குது. ஆனா வேற எந்த ஒரு ஊர்லயும் இந்த மாதிரி ஒரு அமைப்பை தமிழ்நாட்டுக்குள்ள பார்க்க முடியாது. தூத்துக்குடி மாவட்டத்துல இந்த இடம் இருக்குது.
முடிஞ்சா ஒரு வாட்டி டூர் மாதிரி வந்து பாருங்க. இதனுடைய சிறப்பு அம்சமே இந்த ஏரியாவில் karkkuvel ayyanar கோயில் அப்படின்ட்டு ஒரு திருக்கோயில் இருக்குது. அந்த ஸ்தலம் வந்து தமிழகத்துல எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாருமே அந்த ஸ்தலத்துக்கு வருவாங்க. அதனால அது ஒரு புனித ஸ்தலம். வந்தா அங்கே வாங்க. அதுக்கு சுனைக்காத்த ஐயனார் அப்படின்ட்டு அருஞ்சுனை ஐயனார் அப்படின்ட்டு ஒரு திருக்கோயிலும் இருக்கு. அதுவுமே நல்ல ஃபேமஸான பெரிய கோயில். இந்த ஏரியாவுக்குள்ள தான், தேரிக்காட்டுக்குள்ள தான் இருக்கு. பாருங்க ஏரியா எவ்வளவு பறந்து கிடக்குன்னு பாருங்க. குன்றுகள். இது எப்படி உருவாச்சு அப்படின்னா 8000 வருஷத்துக்கு முன்னக்கூட்டி தென்மேற்கு பருவ காற்றுனாலையும் மழையினாலையும் இந்த புவி அமைப்பு மாறி இந்த மணல் பகுதி உருவாயிருக்குன்னு ஆய்வாளர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்க, நம்ம இருக்கிறது வந்து ஒரு மேட்டுல இருக்கோம். அப்போ பள்ளத்துல இருந்து மேட்டுக்கு வந்திருக்கோம், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம மேட்டுல நிற்கும், அங்கே இருந்து வந்தோம், இப்போ மேட்டுக்கு ஏறிட்டோம். பாருங்க, இதுக்கு மேலே ஒரு மேடு இருக்கு பாருங்க, அந்த தெரியும் உங்களுக்கு. இந்த இடம் அமைப்பே அப்படித்தான் இருக்கும். இது வந்து மே முதல் செப்டம்பர் அந்த மாதத்துக்குள்ள அந்த காத்து வந்து அடிக்கக்கூடிய டயத்துல இந்த இடம் மேடா இருக்கா, அந்த காத்து வந்து அடிக்கக்கூடிய இடத்துல மணல் வந்து அரிக்கப்பட்டு இன்னொரு இடத்துல மேடா மாறி இருக்கும். இந்த இடம் பள்ளமா இருக்க இடம், இந்த இடம் மாதிரி இந்த இடம் மேடாயிரும். இதுதான் எங்களுடைய ஒரு சிறப்பு அம்சமே. இந்த மணல் வந்து ஈஸியா காற்றுல நகரும் தன்மை உடையது. அதனால காத்து வந்து வேகமா அடிக்கக்கூடிய டயத்துல குன்றுகள் வந்து மேடு வந்து குன்றுகள் வந்து பெரிய மேடுகளாகவும் மேடு வந்து பள்ளமும் ஆகும். இந்த மாதிரி அமைப்பை கொண்டது. நிலப்பரப்பு வந்து அமைப்பு வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இடத்துல நிலப்பரப்பு வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இதே பொசிஷன்ல அடுத்த வருஷம் இருக்குமான்னு பார்த்தா இருக்காது. காரணம் என்னன்னா அந்த காத்து தன்மையினால மணல் அரிக்கப்பட்டு இன்னொரு இடத்துல போய் சேரும். அதனால நில அமைப்பு மாறக்கூடிய ஒரு பகுதி இது. பாருங்க எவ்வளவு பெரிய ஏக்கர் கணக்குல சரியான சைஸ் உங்களுக்கு. தமிழ்நாட்டுல சிவப்பு மண் கொண்ட பாலைவனம் இந்த பகுதி. 12 to 15,000 acre கணக்குல இந்த இது பரவி கிடக்கு. நீங்க ஒரு குறிப்பிட்ட தூரம் உள்ள போனாலும் எந்த திசையில இருந்து வந்தோம்னே உங்களுக்கு தெரியாது. அவ்வளவு பெரிய ஒரு ஏரியா இந்த பாலைவன பகுதி. பாலைவனம்னு நான் சொல்றேன், நான் விளையக்கூடிய பாலைவனம். பாலைவனம் அப்படின்னா இப்போ பஞ்சாப்ல ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய பாலைவனம் பாத்தீங்க அப்படின்னா அது வந்து எதுவுமே விளையாம ரொம்ப வறட்சியான பகுதி. அது மண் அமைப்பு வேற, இது மண் அமைப்பு வேற. ஆனா இங்க பசுமையும் இருக்கும். இந்த பாலைவன பகுதியில உங்களுக்கு பாத்தீங்கன்னா மரம் செடிகள் எல்லாமே இருக்கும். ஆனா ஒரு குறிப்பிட்ட மரங்கள் தான் அதிகமா வளரும். பாத்தீங்கன்னா மற்ற தாவரங்களுக்கு இந்த மண் வந்து ஏற்றதில்லை. ஒரு குறிப்பிட்ட தாவரங்களுக்கு தான் இந்த மண் ஏற்றது. சுத்தி பார்க்கறதுக்கு ஷூட்டிங்கோ சுத்தி பார்க்கறதுக்கோ இல்லைன்னா ஒரு வீடியோ ஷூட் எடுக்க வரீங்களானோ இது வந்து சூப்பரான ஒரு பகுதி. இந்த பகுதி வந்து உங்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசு கண்ட்ரோல், அதாச்சும் forest டிபார்ட்மெண்ட் கண்ட்ரோல்ல இந்த ஏரியா இருக்குது. வனப்பகுதியை வந்து பாதுகாக்கணும், இந்த மாதிரி அமைப்பை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னுட்டு வனப்பகுதி கண்ட்ரோல்ல இந்த ஏரியா வந்து கட்டுப்பாட்டில் இருக்குது.
பாருங்க, ஏரியாவை பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா இருக்குன்ட்டு பாருங்க. நான் உங்களுக்கு வீடியோ போக்கஸாக ஒவ்வொன்றா நகர்த்தி கொண்டு வரேன். இப்பவுமே நம்ம கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு மேலே வந்திருப்போம். நான் உங்களை வீடியோவில் ஷார்ட்டாக போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நம்ம பயணித்த தூரம் வந்து 1 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். ஆனால் எல்லா பக்கமும் ஒரே மணல் காடாக தான் இருக்கு. சுற்றி பாருங்க, நான் சுற்றி போக்கஸ் காட்டுறேன். ரொம்ப அமைதியான இடம், ரொம்ப அமைதியான இடம் இந்த இடம். பாருங்க, மணலை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு செவ்வாய் கிரகம்னே சொல்லலாம். ஒரு மினி செவ்வாய் கிரகம் தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த செவ்வாய் கிரகத்தை போன்ற ஒரு அமைப்பு, மணல் அமைப்பு தான், அந்த நிறம் கொண்ட மணல் அமைப்பு தான் இந்த ஏரியாவில் இருக்கு. ஆனா அங்க வந்து செடி கொடிகள் இல்லை, அது மணலா பாறைகளான்னு அது தெரியாது. நம்ம போட்டோவில், சேட்டலைட் போட்டோவில் தான் பார்த்துருக்கோம். இங்க நம்ம நேரடியாவே நம்ம பார்க்கலாம். இங்க வந்து மணல் அமைப்பு, ஆனா அதே மாதிரி ஒரு தோற்றத்துல செவ்வாய் கிரகம் ஒரு தோற்றத்துல இருக்க அதே சைஸ்ல தான் இந்த இடம் இருக்குது. கண்டிப்பா தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருமே வந்து இந்த இடத்த சுத்தி பாருங்க. இப்படியெல்லாம் ஒரு இடம் இருக்குதா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே? இப்படி ஒரு பாலைவனம் மாதிரி ஒரு அழகான ஒரு பசுமை பாலைவனம்னா பசுமை இல்லாதது, இந்த பாலைவனம் பசுமையோட இருக்கக்கூடிய பாலைவனம். இப்படி ஒரு பகுதி இருக்குதா அப்படின்னுட்டு நீங்க வந்து பார்க்கலாம். பாருங்க, அந்த ஒரு குன்று மாதிரி தெரியுது பாருங்க, அது மேடு. நம்மளும் ஒரு மேட்டுல நிற்கும், சென்று பள்ளம், அது ஒரு மேடு, இது ஒரு மேடு. நான் வீடியோ போக்கஸ்ல ஒவ்வொரு மரங்களா காட்டுறேன். இதுல விளையக்கூடிய மரங்கள் அதை பாருங்க. இங்க வந்து அதிகமா நடக்கூடிய, நான் சொன்ன மாதிரி பனை மரங்கள் அதிகமா இருக்கும். அது மாதிரி முந்திரி தோட்டங்கள் வந்து அதிகமா, அந்த முந்திரி தோட்டங்கள் வந்து இந்த மண்ணுக்கு வந்து வரும்னு சொல்றாங்க. நல்லா பாருங்க, இட அமைப்பை பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னுட்டு பாருங்க. இந்த மாதிரி ஒரு இடத்த எங்க போனாலும் நீங்க பார்க்க முடியாது. எவ்வளவு தூரம் போனாலும் இந்த இடத்த முடிவுக்கே வராது. ஏன்னா 15,000 ஏக்கர் சுத்தி பரவி கிடக்கு அப்படின்னா எத்தனை ஏரியாவை இது வந்து அடக்கி இருக்கும்னு நீங்க பாருங்க. தேரிக்காடு பாருங்க, எவ்வளவு பசுமையா இந்த மரங்கள் இந்த இடத்துக்குள்ள இருக்கு. இங்க பாருங்க, இந்த பகுதியை பாதுகாக்கிறதுக்காண்டி வனத்துறை கண்ட்ரோல்ல இந்த பகுதி இருக்குது. ஆனா நீங்க வந்தா சுத்தி பார்க்கலாம். வந்தா நீங்க டூர் மாதிரி வந்தா இந்த இடத்துல வந்து நம்ம karkkuvel ayyanar கோயிலும் இதே பகுதியில இதே மண்ணுல தான், இந்த நிலப்பகுதிக்குள்ளதான் இருக்குது. அதனால நீங்க அவரை தரிசனம் பண்ணதுக்கு வந்த வாரவங்க இதையும் சுத்தி பார்க்கலாம். தேரிக்காடும் அதனுடைய அட்டாச்மெண்டா தான் இருக்கு. அதனால நீங்க சுத்தி பார்க்கலாம் ஏரியாவை.
பாருங்க, இப்போ நம்ம கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் வந்திருப்போம். 2 கிலோமீட்டருமே அமைப்பை பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு. அப்போ இது எவ்வளவு தூரம் இருக்கும்னு பாத்துக்கோங்க. 2 கிலோமீட்டர் நம்ம நடந்து வந்து பயணிச்சு வீடியோ எடுக்கும் போதே இதே அமைப்பு தான் எல்லா பகுதியிலும் அதே செம்மண் தான் இருக்குது. அப்போ எத்தனை கிலோமீட்டர் இது பறந்து விரிந்து கிடக்கும்னு பாருங்க. மரங்களா இருக்கு, ஆனா பக்கத்துல போனா தான் அது மணல் அமைப்பு தெரியும். நம்ம தூரத்துல இருந்து பார்க்கறதுனால அந்த ஏரியாலாம் மரங்களா தெரியுது. பக்கத்துல போக போக மணல் காடா தான் இருக்கும். இப்போ பாருங்க, திசையே தெரியல. நான் எந்த திசையில இருந்து வந்தோம்னே கண்டுபிடிக்க முடியல. அவ்வளோ ஒரு அடர்த்தியா, அவ்வளோ ஒரு எங்க பார்த்தாலும் ஒன் போல சைஸ்ல இருக்குது. தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு செவ்வாய் கிரகம் இருக்குதா அப்படிங்கிறதுக்காண்டி நீங்க வந்து சுத்தி பாருங்க எல்லாருமே. நான் கிட்டத்தட்ட ஏன் செவ்வாய் கிரகம்னு சொன்னோம்னா அதே மாதிரி ஒரு அமைப்பு, அதே மாதிரி ஒரு காட்சியில தான் இந்த இடம் இருக்குது. செவ்வாய் கிரகமும் நான் பார்த்த போட்டோஸ்ல இப்படிதான் இருந்துச்சு. அதே எனக்கு இதை பார்த்த உடனே அந்த செவ்வாய் கிரகம் நினைப்பு தான் எனக்கு வந்துச்சு. அதுலயும் இப்படிதான் இருந்துச்சு நிலப்பகுதி அப்படின்னுட்டு எனக்கு ஏன் வந்துச்சு. அதனால அந்த வீடியோல அதை நான் சேர்த்து உங்கள்கிட்ட சொல்றேன். ஒரு அழகான இடம், தனிமையை ரசிக்கக்கூடிய ஒரு அழகான இடம், ஃபோட்டோ ஷூட்டுக்கு அழகான இடம். ஃபேமிலியாக வந்தீங்கன்னா அழகா நீங்கள் சுற்றி பார்க்கறதுக்கு அதிகமாக இடங்கள் இருக்குதுங்க, சுற்றி பார்க்கலாம் பாருங்க. நான் இந்த வீடியோவில் மேக்சிமம் உங்கள்கிட்ட எல்லாமே நான் சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன். இந்த மணல் அமைப்பு 8000 வருஷத்துக்கு முன்னக்கூட்டியே உருவானதா ஆய்வாளர்கள் வந்து சொல்றாங்க. இந்த மண்ணுக்கும் இந்த நில அமைப்புக்கும் நம்ம முன்னோர்கள் காலத்துக்கும் தொடர்பு இருக்கு, அதிகமாக தொடர்பு இருக்கு அப்படின்ட்டு அதுவும் ஆய்வு நடந்துகிட்டு இருக்கு.
பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயே பீங்கான் பாட்டில், இந்த இடத்துக்குள்ளேயே இவ்வளோ ஒரு சிறப்பு கொண்ட இடத்துக்குள்ளேயே பீங்கான் பாட்டில் எல்லாமே கிடக்கு. அதாச்சும் சரக்கு வாங்கிட்டு வராங்க, இங்கே வச்சு அடிச்சுட்டு பீங்கான் பாட்டில் வந்து உடச்சி போட்டுறாங்க. இதுவே பாருங்கள் நம்ம ஆட்கள் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். செவ்வாய் கிரகமுங்க ஒரு மினி இடத்துக்கே வந்து சரக்கு அடித்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரியெல்லாம் தவறுங்க, இதே மாதிரிலாம் பண்ணாதீங்க. நம்ம சுற்றுச்சூழலை நம்ம தான் பாதுகாக்கணும், இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படிங்கிறத நான் வீடியோலாம் எடுத்து சொல்லிக்கிறேன். உங்களை நீங்கள் அப்படி அடிச்சிங்க அப்படின்னா அந்த பாட்டில் ஒரு ஓரமாக தூக்கி போடுங்க. இதே மாதிரி நொறுக்கி போடாங்க. மற்றவங்க காலில் வந்து அதே மாதிரி சுற்றி பார்க்க அவங்க வரவங்க காலில் வந்து இதே மாதிரி பாட்டில்கள் காலில் குத்திச்சுன்னா என்ன ஆச்சுன்னு நிலமை நீங்கள் நினச்சி பாருங்கள். இந்த மாதிரி பண்ணாதீங்க. நீங்கள் அப்படி அடிச்சிங்கன்னா ஒரு ஓரத்தில் பாட்டில் தூக்கி போட்டுருங்க, இப்படி பண்ணாதீங்க. இதையும் நான் அந்த வீடியோவில் சேர்த்து சொல்லிக்கிறேன். நன்றி.